பூண்டி மகான் சித்தரோட ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் ஐயா வந்து தீவிர பக்தர். இவர் அவரை பற்றி ஒரு சில வார்த்தைங்க சொல்ல போகிறார். அவர் தான் 18 வருஷமாக இங்கே தான் தவம் முடிஞ்சு அவர் வீடாக இருந்தது. அது வந்து லேட்டஸ்ட்டாக ரெனிவேட் பண்ணி ரெடி பண்ணி வச்ச இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஐயா சில வார்த்தை பேச போகிறார். இவர் பேர் லோகநாதன் ஐயா. அவர் ஐயா வணக்கம்.
வணக்கம். என் பேர் லோகநாத் செட்டியார்னு.
சித்தரோட
நாங்கள் வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்து வாலாஜாப்பேட்டையிலேருந்து. எனக்கு ஒரு 13 வயசு இருக்கும். அதுலேருந்து நான் ஐயாவை பார்க்கறதுக்கு வருவேன் பௌர்ணமிக்கு. நான்
நீங்கள் நேரடி பார்த்து பேசுங்க.
நேரடியாக பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்கிறோம். நெத்தியில் விபூதியை வச்சுட்டு போடா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அந்த மாற்றங்கள்லாம் எப்படி இருந்திருக்கு? நீங்கள்
நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள்.
அது
ஏன்னா நம்ம நியாயமான கோரிக்கை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதலை இன்னி கூட நான் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ சித்தர்கள்னாவே சித்து வேலை செய்வேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நீ வந்தபோது ஏதாச்சும் நடந்திருக்கா?
அந்த சித்து வேலையெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறார்,
நீ கேட்காம ஏதாச்சும் நான் கொடுத்துருக்காரா? இல்லை நீங்கள் மனசில் நினச்சிக்கிறதோ பதிலாக சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சொல்கிறது வாய்ப்பு
நல்லா சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கு இப்போ 72 வயசு. நான் 13 14 வயசுலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அனுபவம் வச்சு சொல்லும்போது கண்கண்ட தெய்வம் தான் நான் இது இன்னைக்கு வரைக்கும் கூட நினைக்கிறது.
உங்களுக்கு 13 வயசு சொல்கிறீங்க,
13 வயசு இருக்கும்போது இன்றைக்கி 72 ஆகுது எனக்கு வயசு.
72 வயசு இப்போவும் வந்துட்டு இருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமாம், வந்துட்டு
பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
பார்க்குறவங்களுக்குன்னா நம்பிக்கை, அவங்கவுங்க மனசில் நம்பிக்கைன்னா இது பேசுகிற தெய்வம், பேசுகிற தெய்வமாக இருந்தது, அது சமாதி அடைஞ்சது. இதுதான் கேட்க மாட்டேன்,
இல்லை மனப்பித்து போச்சுங்க இந்த கோயில் வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அது உண்மை. அது நான் அந்த மாதிரி ஆளுங்க ஒருத்தர் ரெண்டு மாதிரி நல்லா இருக்கிறாங்க, அது மட்டும் உண்மை.
அது என்கிட்ட சொன்னாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப மனப்பித்து பிடிச்சி பைத்தியமாக திரிஞ்சுன்னு இருந்தார். இந்த கோயிலுக்கு உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இல்லை நார்மல் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதை பற்றி உண்மையாக அது எந்த அளவுக்கு உண்மைதானுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதான், அது உண்மைதான், உண்மைதான். உண்மை
இது வந்து அது அவரோட வாழ்ந்த இடம். இது சும்மா நினைவாக வந்து உற்சவர் வச்சுருக்கீங்க.
வாழ்ந்த இடம் இதுதான். நினைவாக வந்து, அதாவது இங்கே ஆரம்பத்தில் இவர் அப்படியே சுற்றிட்டு இருந்தவர் இந்த ஊருக்கு வந்தார். எங்கெங்கே இருந்தாரோ தெரியாது. பருவதமலையில் கூட இந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
அப்புறமா இந்த ஊருக்கு வரும்போது அப்படி இப்படி இருக்கும்போது அங்கே எங்கே சுற்றிட்டு இருப்பார். ஊரில் வெள்ளம் வந்துடுச்சு. பக்கத்தில் ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆற்றுல வெள்ளம் ஊருக்குள்ளே வந்துடுச்சு.
ஆமாம், செய்யார் இருக்கு.
அதுலேருந்து இவர் காணலை. இவங்க என்ன நினச்சாங்க, ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டார் போல இதுன்னு ஊரில் நினச்சிட்டாங்க. அப்புறமா ஊருக்கார் ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு மணல் எடுக்க போகும்போது முடி, நம்ம தலை முடி தெரிஞ்சிருக்குது, என்னடா தடை முடி தெரிஞ்சிருக்குது அப்படின்ட்டு கையிலே தள்ளி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து எழுந்து வந்து இந்த திண்ணை மேலே உக்காந்துட்டார்.
உக்காந்துட்டு
அதான் சமாதி ஆகிற வரைக்கும் கால் எடுத்து கீழே வச்சது இல்லை. உக்காந்துட்டு தான் ஆறு கால பூஜை நடக்கும் சொல்லுவாங்க. ஆனால் கோயிலில் பண்ணுறாங்களா இல்லையோ நாங்கள் பார்க்கல. இவருக்கு கண் கூட நான் பார்த்தேன். காலையில் விடிகாலை 4 மணிலேருந்து 9:30 9, 8:30 9 வரைக்கும் ஆறு கால பூஜை நடந்தது என் கண்ணால் நான் பார்த்தேன்.
இப்போ சோஷியல் மீடியாலாம் இருக்குது, இதை பற்றி எல்லாருமே தெரியும். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவில் தான் வந்ததா சொன்னாங்க.
நிறைய இப்போ கூட வர
அப்போ எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அந்த காலத்தில்?
இது இடையில ஒரு கேள்விப்பட்டது, நான் பார்க்கல. ஆந்திராவில் இவர் கனவுல போயிருக்கிறார். அவர் ஏதோ கஷ்டமாக என்ன நினச்சாரோ தெரில, இவர் கனவுல போய் இந்த இடம் எதுங்க எங்கே அட்ரஸ் கூட தெரியாது, கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க குடும்பம் திருப்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்போ இதை பூஜை பண்ணுறவங்க கிட்ட.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களை பற்றி ஷேர் பண்ணது ரொம்ப நன்றி. பூண்டி மகான் சித்தர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து 18 வருஷமாக வந்து ஒரு ஓட்டு வீட்டில் ஒரே இடத்துல வந்து உட்காந்து தியானம் பண்ணி மக்களுக்கு வந்து அருள்பாலித்த இடம். இந்த ரூம்குள்ளே அந்த இடம் பராமரித்து பார்த்தீங்கன்னா திண்ணையை அங்கே உற்சவர் வச்சுருக்காங்க. திண்ணை வந்து நல்லா பளிங்கு கல்லில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றி வாங்க பக்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம மூலவரான பூண்டி மகான் ஜீவசமாதி பார்க்கலாம் வாங்க. 1978 பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அந்த அற்புதமான சித்தரோட ஜீவசமாதி உள்ள பார்க்கும்போது ஒரு சிவனாலயம் எப்படி அமைச்சிருக்காங்களோ அதே மாதிரி அமைச்சிருக்காங்க. உள்ள கருவறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கருங்கல்ல அமைச்சிருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு நல்லா உட்கார தாழ்வார மாதிரி நல்லா பெருசாகவே இருக்குது. உட்காந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், அது மாதிரி இருக்குது. மூலஸ்தானம் போகும் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலுக்கு போனால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க ஜீவசமாதி போய் பார்க்கலாம் வாங்க. ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கருங்கல்ல அமைச்சிருக்காங்க. இங்கே தான் வந்து ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அப்புறம் ஒரு ஜீவசமாதியெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நல்லா அற்புதமான கோவில். அன்பார்ந்த பக்தர்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு, இந்த கோயில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். நம்ம அப்புக்குட்டி சேனலோட உரிமையாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட அப்பா வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அவரோட 4 தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு மனசில் எண்ணி இவர் மகன் வந்து உயிரோடு இருக்கும்போது இங்கே வந்து இவர்கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கூட்டம் நின்றுக்கும்போது லாஸ்ட்டாக நிற்கும்போது வான் கூப்பிட்டு உன் வேண்டுதல் நிறைவேறும், உன் தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் மட்டும் தானே இங்கே வந்திருக்க, சீக்கிரம் முடியும்னு சொல்லிட்டு அப்போது மனசில் இருக்கிறது அப்படியே நேராக சொல்லி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அன்றைக்கி இவர்கிட்ட வந்து போனது லைஃப்பில் நல்ல ஒரு சேஞ்சஸ் அடைஞ்சிச்சா சொல்கிறாரு. இவர் கண் கூட நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் இது. இவர் அப்பா சொன்னது இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம் நாங்கள். ஒரு அற்புதமான மகான் தான், உன்னதமான மகான் இவர். இவங்க பார்க்கும்போது மெழுகு சிலையில் வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து வழிபடும் போது பார்த்திங்கன்னா ரியலாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா புகைப்படங்களும் வச்சுருக்காங்க. அந்த புகைப்படங்களும் உங்களுக்கு காமிக்கிறோம் வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டி ஒரு அற்புதமான அமைப்பில் அமைச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இவர் தான் பூண்டி மகான். இவரோட உண்மையான படம் தான் இது. பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அந்த காலத்தில் சிலர் எடுத்த படத்தை வந்து ஃபுல்லாக கோயில் சுற்றி வச்சுருக்காங்க. வாங்க கோயிலை பற்றி மீதி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பக்தர்கிட்டையும் அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஐயாவை பற்றி வாங்க. வணக்கம். பாலமுருகன் ஐயா பார்த்தீங்கன்னா பூண்டி மகான் ஆட்ட சாமிகளை பற்றி அவர் தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. ஒரு அற்புதமான மகான் அவர். அவரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சுவாமி வந்து இவர் வந்து பூண்டி மகான் வந்து உற்றார் உறவினர் யாரும் கிடையாதுங்க. சுவாமி வந்து நடமாடி இருக்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 200 ஆண்டுக்காக நடமாடி இருக்கிறார் சுவாமி. நமக்கு தெரியாது, நம்ம பிறக்கலைங்க. அப்போ சுவாமி வந்து மகான் வந்து நடமாடி இருக்கும்போது கலசபாக்கம், மாதிமங்கலம், இதேமாதிரி வந்து பருவதமலை, திருவண்ணாமலை, இதெல்லாம் பல வருடங்களாக இருந்திருக்கிறார் சுவாமி. மகான் வந்து அவர் குளிச்சது கிடையாதுங்க. அவர் தன்னைத்தானே உணர்ந்தது கிடையாதுங்க. தன் நிலையை மறந்து பெரிய நிலையில் உள்ளவராக இருக்கும். அவர் வந்து ஒரு 20 சட்டு அணைஞ்சுன்னு இருப்பாருங்க. அந்த 20 சட்டு அணைஞ்சுன்னு இருக்கும்போது அதில் தேள், பூரா, வண்டு, பூச்சிலாம் இருக்குங்க. அதை வந்து எதுவுமே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவாருங்க. மணலே வந்து மணல் எடுத்து செய்யாறு, அந்த செய்யாத்துலேயே வந்து பல வருஷமாக உட்காந்துருக்கிறாருங்க. அப்போ மணலை எடுத்து சாப்பிட்ருக்கிறாரு. அப்போ வந்து செய்யாத்துல வந்து 20 வருஷமாக காலமாக நடமாடி இருக்கும்போது மகான் அந்த அந்த ஆற்றிலே பற்றற்று இருந்து மகான் வந்து அவர் தவம் செய்தாருங்க. அப்போ தவம் செய்யும்போது மணல் எடுத்து சாப்பிடுவார். அவரே வந்து துணியை நசுக்கி சாப்பிட்டுவாருங்க. அவர் யாரையும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அது வந்து பெரிய நிலையில் உள்ளவர். இவர் வந்து அவதாரமாக எடுத்து மனிதனாக ஒன்றி இருந்து மகான்கிட்ட எல்லாம் மனிதனாக இருந்து மகான் சித்தருங்க. அந்த சித்தர் வந்து மக்களுக்கோசம் ஆற்றிலே பல வருஷங்கள் வந்து தவம் புரிந்தாருங்க. அப்போ தவம் புரியும் போது ஒருத்தர் வந்து சுவாமி கிட்ட வந்து தங்கம் செய்ய போனோம் கற்றுக் கொடுன்னு சொல்லியிருக்கார் கோபால் நயினார்னு கலசபாக்கத்தில். தங்கம் செய்ய போனால் பங்கம் படணும் வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அப்போ வந்து சுவாமி வந்து பல வருஷங்களாக வந்து சுவாமி வந்து நடமாட்டிகிட்டே இருப்பார். அந்த எந்த இடத்துக்கு போயிட்டு அவர் உட்காந்தாலும் அந்த இடம் வந்து சுபிட்சமாக இருக்கும். அந்த கோபால் நயினார் வந்து சாமி எனக்கு இரும்பு தங்கம் செய்து கொடுங்க, அதெல்லாம் எந்தமே தேவையில்லைப்பா, வந்து தங்கம் செய்யும் போனால் பங்கம் போடும்.
ஆந்திரா கர்நாடகா இருந்தால் பஸ் எல்லாம் வச்சுன்னு வருவாங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே நீங்கள் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பஸ் எல்லாம் வச்சு வருவாங்க. அதெல்லாம் எப்படி ஒரு
சுவாமி வந்து பெல் ஸ்டுடியோன்னு திருவண்ணாமலை இருந்தாருங்க.
ஆமாம்
பெல் ஸ்டுடியோக்காரன் ஒருத்தர் இருந்தாங்க. பெல் ஸ்டுடியோ விஜய் ஸ்டுடியோன்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ஆமாம்.
சாமி உங்களை பற்றி நான் வந்து போட்டோ எடுத்து புகைப்படம் எடுத்து நான் வந்து எல்லாரும் கொடுக்கலான்னுக்கிறேன் போனோம். சரி நல்லது நடக்கும்பா. இவங்களுக்கு தெரியாமல் போய் அவர் எடுத்துருக்குறாங்க.
ம்.
யார் இவருக்கு தெரியாமல் போய் எடுத்துருக்குறாங்க. இவர் சுவாமிக்கு மகானுக்கு தெரியாமல் எடுத்துருக்குறாங்க.
சாமிக்கு தெரியாம.
அப்போ மகானுக்கு தெரியாமல் எடுக்கும்போது அந்த புகைப்படம் வந்து பதியலைங்க.
தெரியல.
அப்புறம் வந்து ஒரு 3 நாளாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ சாமி வந்து என்ன சாமி உன்னுடைய புகைப்படம் வந்து எடுத்து அனுப்பலாம், அதெல்லாம் வியாபாரமாக பார்க்குறீங்களா, வியாபாரம் வாங்க நல்லது நடக்கட்டும், சரி எடுத்துக்க போன்னாங்க. அப்போ வந்து எடுத்துக்கினாரு. அப்போ வந்துங்க இந்த காலில் எறும்பு தொலை போட்டு இந்த வழியாக வந்து எறும்பு வெளியே போகும். அப்போ வந்து எங்கள் அப்பா சுப்பிரமணியம் அவர் தான் எல்லாமே பணிவிடை பண்ணவருங்க. அப்போ வந்து சுவாமி வந்து சாமி டெய்லி காலையில் மதியம் இரவு டெய்லி வந்து நம்ம வீட்டில் என்ன ஆகாரங்களோ செய்து எங்கள் அம்மா ஊட்டுவாங்க, எங்கள் அப்பா ஊட்டுவாங்க, எங்கள் சகோதர அக்கா ஊட்டுவாங்க, சாப்பிட்டுருவாருங்க. மலத்து மேலேயே உட்காந்து ஒரு பலன் செய்துங்க. ஆற்றுலேயே ஒரு வருஷம் உட்காந்து தான் செய்தார். இங்கே பல வருஷமாக தென்னையில் உட்காந்த மகான் தான் செய்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஊட்டினா சாப்பிடுவாருங்க. அப்போ ஆரணியில் ஒருத்தர் வந்து ஆரணியிலேருந்து சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஆரணி பக்கத்தில் கல்பூண்டின்னு ஒருத்தர் ஹரிகர கிருஷ்ணன் சொல்லிட்டு அவங்க அப்பா வந்தாருங்க. சாமி எங்கள் வீட்டில் நிலம் விவசாயம் இருக்குது, அந்த விவசாயத்தை வந்து பயிர் வைக்கிறோம், பயிரே வந்து 15 வருஷமாக வந்து விளையல, அதை சரி பண்ணுறாங்க. ஒன்றும் ஆகாது, நீ போயிட்டு அது வந்து உழவு ஓட்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து சுவாமி வந்து பூண்டி மகான் வந்து பங்காரடிகள் வந்து மருவத்தூர் பங்காரடிகள் வந்து சுவாமி வந்து அவர் வந்து உட்காந்து மகான் வந்து தாவம் செய்யும்போது நடமாடிக்கும்போது வந்திருக்காங்க. சாமி நான் வந்து கொஞ்சம் கோயிலெலாம் கட்டணும் சார் சொல்லியிருக்கேன். எல்லாம் நல்லது நடக்கும், போயிட்டு வா, பின்னால் போ, நல்லது நடக்கும். அதே மாதிரி சுவாமி வந்து சொன்ன பிறகு அவர் நல்லபடியாக இருந்தார். அவரும் பங்காரடிகளும் வந்து சமீபத்தில் தான் ஒரு 2 வருஷம் ஆச்சு காலமாக, ஒரு வருஷம். அவர் எங்கள் பூண்டி மகான் வந்து சித்தர்களும் வந்து மகான்கள்லாம் பூண்டி மகான் தவிர வேறு யாரும் இல்லைன்னு அவருங்க சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி மாயம்மா வந்து பூண்டி மகான் கிட்ட வந்து சுவாமி கிட்ட வந்து சொல்லுவாங்க, என்னுடைய அப்பா தான் இவர், என்னுடைய குரு இவர். அது வந்து சுவாமி வந்து 1982 வந்து சுவாமி தரிசனம் பண்ணாங்க. அப்போ வந்து சுவாமி வந்து எனக்கு குருநாதர் இவர், இவர் வழிபடுங்க. அதே மாதிரி சித்தருங்க தலையாட்டி சித்தர் மகான்ங்க எல்லாத்தும் வருவாங்க. அவங்கள தண்ணி விலகி போயிருக்கு, சப்பாத்தி மேலே இருந்திருக்கிறாங்க, மலைப்பாம்பாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துங்க கூடு விட்டு கூடு பாய் வர்றாங்க. ஒரு நாள் வந்து அப்பா வந்து துணிமணியெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து துணிமணிலாம் எடுத்துட்டு துணி மாற்றிட்டே இருப்பாங்க, பூ வைப்பாங்க, மாலை போடுவாங்க, பொட்டு வைப்பாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே இருப்பாங்க. பால் சாமிக்கு கொடுப்பாங்க, பால் ஊற்றிடுவாங்க, அதை பூனை சாப்பிடுவோம், இல்லை யாருன்னா ஒருத்தர் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் இருக்கும்போது சாமிகிட்ட வந்து, சாமி என்னுடைய மகன் வந்து படிக்காத இருக்கிறான் சாமி, இந்த பாலை குடி படிப்பான்னு சொன்னோம். அவர் இந்த பாலை குடித்தோடனே அவர் ஐஏஎஸ் கலெக்டர் ஆனாருங்க. கலெக்டர் ஆகிப்போ ரெவன்யூ போர்டு நண்பர் ராமமூர்த்தின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன சுவாமி பற்றி கேட்கும்போது உங்களுக்கு என்ன வேணும் சார், எனக்கு என்னப்பா தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, எல்லாம் எந்துதான்ப்பா அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ ரெவன்யூ போர்டு நண்பர் ராமமூர்த்தின்னு சொல்லிட்டு 1965-70லேயே அந்த விஷயங்க நம்ம பிறக்கலைங்க. அவங்க வந்து இப்போ 1.5 ஏக்கரா பதிவு பட்டா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து கூடு விட்டு கூடு பாய் வராங்க, இமயமலையில் இருப்பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பத்திரிநாத்தில் இருப்பாருங்க. பத்திரிநாத்தில் வந்து பூர்ணானந்த சுவாமிகளும் வந்து வந்திருக்காங்க. இவர் தான் பூண்டி மகான். இதெல்லாம் வந்து பற்றற்ற மகானுங்க. அதுக்கப்பால வந்து சுவாமி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பச்சை கிளி வந்ததுங்க சுவாமிகிட்ட. பச்சை கிளி வந்து ஒரு மோதிரம் ஒன்று போட்டுருந்தாங்க சுவாமிகிட்ட. அப்போது மோதிரம் போட்டுட்டு பிறகு அந்த கை வீக்கமாகி போச்சு. அந்த கை வீக்கமானோடனே அது சாமி இந்த கையை எடுக்கணும் சாமி, அந்த கையெல்லாம் எடுக்கணும். சீனிவாசன் டாக்டர்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை ஒருத்தர் இருந்தாங்க. அதெல்லாம் வேண்டியது இல்லைப்பா, எனக்குன்னு ஒருத்தன் வருவான் போப்பான்ட்டார் சீனிவாசன் டாக்டர்கிட்ட. அப்போ வந்து கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பச்சை கிளி வந்து கொத்தி அதை சுத்தமாக எடுத்துச்சுங்க. இதெல்லாம் வந்துங்க பெரிய நிலையில் வருங்க. அது வந்து உலகத்துக்கே அப்பாற்பட்ட நிலைகள். நீங்கள் வந்து ஜீவ சமாதியாக இருக்கிறாராச்சு அவர், நீங்கள் சஞ்சலம் பண்ணி தான் இருக்கிறார். அண்ணாமலையார் கோயிலுக்கு சுவாமிக்கு கல் எடுத்து கொடுத்தேன்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து சுவாமி வந்து ஒரு சித்து விளையாடலில் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு நாள் வந்து 1988 வந்து சுவாமி வந்து கும்பாபிஷேகம் பண்ணான்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு நாள் ஒரு கஷ்டமான நிலை, சாமி நிலையை இருக்கும்போது ஒரு கீத்து கோட்டா போடணும். அப்போ வந்து கீத்து கோட்டா போடுறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ அண்ணன் சொன்ன 88 என்ன சாமி இதெல்லாம் ஒழுகுது, நான் பூ கட்டி நந்தி அண்டே உட்காந்து பூ கட்டின்னு இருப்பேன் நான். அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரே ஒரு துண்டு ஒரு நாளுக்கு துணியோடு கட்டிட்டு வந்து வந்தாருங்க. அப்போ வந்து வரும்போது வரும் கீத்து கொம்பு லாரி ஆளுங்கெல்லாம் வரும் கட்டி கொடுப்பான்னு சொன்னார். சொன்னது வந்து 8:30 மணிக்குங்க காலையில். இது அதே மாதிரி கரெக்டாக 11 மணிக்கு ஒரு ஆரணிலேருந்து ஒரு லாரியும் 5-7 பேர் ஆளுங்க ஆண் ஆளுங்க எடுத்துன்னு வந்து அந்த கோட்டா கீத்துலாம் கட்டி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் அவர் பார்த்த உடனே மறைஞ்சிட்டாங்க. இவர் தான் பூண்டி மகான் தான். அந்த மகான் வந்து நம்ம வந்து சுவாமி வழிபாடு பண்ணும்போது அப்போ சாமி சொன்னாருங்க, என்னை நினச்சி நீ வழிபாடு பண்ணால் போதுமா, எனக்கு எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கும் போது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பக்தருங்க வந்து சுவாமிக்கு நீ வந்து மகானுக்கு வந்து சுவாமி வழிபாடு பண்ணு, பூஜையை பண்ணு, சுவாமிக்கு டெய்லி வந்து ஒரு 1008 பூண்டி மகான் மந்திரம்னு சொல்லு, அதை நாங்கள் எழுதியிருக்கிறோம் பூண்டி மகான் போற்றின்னு, அதை பூண்டி மகான் போற்றி எழுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ பூண்டி மகான் போற்றின்னு எழுதும்போது அது உங்களுக்கு வந்து கைகூடி வரும். இவரை போல் மகான் வந்து யாருங்க, பற்றற்ற மகான். 6 மணிக்கு நட திறப்புங்க, மதியம் 12 வரைக்கும். இரு வர பக்தர்களுக்கு வந்து 4 மணிலேருந்து 8 வரைக்கும் தரிசனம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு வர பக்தர்களுக்கு மதுரையிலேருந்து, திருச்சியிலேருந்து, மெட்ராஸ்லேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்தே வருவாங்க. அந்த பக்தர்களும் வந்து நம்ம அன்னாகாரங்களாம் வழங்குவாங்க. இவர் வந்து இன்றைக்கும் இறப்பு பிறப்பு இல்லாமல் மகான் இருக்கிறாருங்க. அவருக்கு தெரியாத எதுவும் கிடையாது, உலகமே தெரியாத எதுவும் கிடையாது. நம்ம எதுக்கு வந்துடுறோம், இன்னைக்கு எதுக்கு நீங்கள் நம்ம பேசுகிறோம், நீ என்னத்துக்கு வந்துருன்னு யார் நமக்கு அவ்வளோ தெரியாது. நம்ம வந்து அவருடைய ஆசீர்வாதத்தில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அவராக வந்து ஒரு துரும்பு மாரி நம்ம வந்து அவரோட அனுகிரகம் பெற்று இருக்கிறோம். இது உலகத்திலே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அம்மா வந்துங்க, அடுத்து வந்து அப்பா, அடுத்து வந்து அப்பா அம்மா இட்டு போய் தான் வந்து குலதெய்வத்தை காமிப்பாங்க. குலதெய்வம் காமிச்ச பிறகு தான் அப்புறம் வந்து குருநாதரை போய் இட்டு போய் என்னோட குருநாதர் இவர் தான் அப்படின்னு காமிப்பாங்க. அஞ்சாவது வந்து குல தெய்வத்தை காமிப்பாங்க. நீ எந்த தெய்வத்தாலும் சாமி கும்பிடலாம். இவரெல்லாம் வந்து ஆகாயத்தில் பறக்கிறவருங்க, இவரெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம புண்ணியம் செய்திருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, அவர் கூப்பிட்டா தான் வரணும்னு. அவர் என்ன, நம்ம என்ன வேலைக்காரா அவர்? நம்ம வந்து அவர்கிட்ட அன்றாடம் கேட்கணும். பல சோதனைகள் வரும், நன்மை வரும், எல்லாமே நடக்கும். இது வந்து நம்ம பத்தெட்டு வந்து மகான் வந்து பத்தெட்டுன்னு பேராசை, ஆசைப்படலாம். எதுக்கு ஆசைப்படலாம்? தேவையற்றது ஆசைப்படலாம், தேவைக்கு மேலே ஆசைப்படக்கூடாது. நான் எல்லார்கிட்டையும் தான் சொல்லுவேன், உனக்கு தேவையானது நீ வந்து ஆசைப்பட்டு பகவான்கிட்ட நின்று சொல்லிட்டு போனால் நடக்கும். அதே மாதிரி வருவாங்க, திருமணம் ஆகாதவங்க வருவாங்க. அப்போ திருமணம் ஆகிறதுக்கு நான் ஜாதகத்தை எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு நான் வழிபாடு பண்ணுவேன். அப்புறம் கல்யாணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு 10,000 5,000 20,000 ஏதாவது காசு கொடுப்பாங்க. அதை வந்து நான் சில பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன். இல்லாதப்பட்டவங்க 4 பேருக்கு கொடுப்பேன். அவங்க கூட்டு போனால் போவோம். அது வந்து திருமணம் ஆகாதவங்க அது சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம சாமிகிட்ட வச்சு நம்ம ஜாதகத்தை வச்சு அதை பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி அன்னதானம் பண்ணி எல்லாமே அவர் தான். மந்திரம் தந்திரம் எல்லாமே அவர் தாங்க. மந்திரங்காலம் மதிமுகம் எல்லாமே அவர் தான். இடம், என்னுடைய உடம்பு, உயிர், ஆவி எல்லாமே அவர் தான். நம்ம வந்து நான் வந்து ஒரு கருவி மாரி இருக்கிறேன். எப்படி நம்ம ஒரு கருவி. குடும்பத்தில் இருந்து எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு, குடும்பத்தில் இருந்து இல்லறத்தில் இருந்து நீ தொண்டு செய்யப்பான்னு சொல்லியிருக்காரு மகான். அதனால் வந்து எங்கள் அப்பா அதே மாதிரி செய்திருக்காரு. நாங்கள் இல்லறத்தில் இருந்து நம்ம செய்கிறோம். நம்ம ரெண்டு பிள்ளைங்க பொண்ணு இருக்குது. தேவைக்கேற்றது நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டால் எல்லாமே நடக்கும், எல்லாமே. ஆமாம்.
ஐயா பார்த்தீங்கன்னா சின்னதாக மகானை பற்றி சின்னதாக குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காரு. இது மாதிரி தொடர்ந்து பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமி பூஜை நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நேரடியாக வந்து இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு ஒரு வாரமாக ஒளிபரப்போம். இது மாதிரி நல்ல ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.